என்னது இது? இந்த இடத்துல மட்டும் ஏன் இவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்குது? ஆ சொல்லுங்க சார். நியூஸ் பாத்தியாமா? இப்போதாங்க சார் பார்த்தேன். நீ உடனே அந்த இடத்துக்கு போமா. எதனால இத்தனை ஆக்சிடென்ட் நடக்குதுன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சி நியூஸ்ல போடணும். சரிங்க சார், இப்போவே நான் கிளம்புறேன். நம்ம நியூஸ் பேப்பரில் தான் இந்த டாபிக் ஃபர்ஸ்ட்டாக இருக்கணும். Okay sir. நம்ம போகிறதுக்கு முன்னாடி யார் யார் நியூஸ் கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்களோ, யார் கலெக்ட் பண்ணால் என்ன, நியூஸ் சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குல்ல, அதில் நம்ம தான் ஃபஸ்ட்டாக வருவோம். ஹலோ சார், என்னம்மா அதுக்குள்ளே போயிட்டியா? ஏங்க சார் நீங்கள் வேற, கார் நின்றுச்சு. அச்சச்சோ, இப்போ என்ன பண்ண போற? நானும் நிறைய வாட்டி ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க சார், ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது. ஏதாவது லிஃப்ட் கேட்டு அங்கே போய் இறங்கிக்கிறேங்க சார். சரிம்மா சரிம்மா, நான் வச்சிடறேங்க சார். என்ன ஒருத்தனும் நிற்க மாட்டேங்கிறான். இந்த காரை நிப்பாட்டி பார்க்கலாம். சார் நிறுத்துங்க. எதுக்குமா கார் நிறுத்த சொன்னேன்? சார் நான் நியூஸ் ரிப்போர்ட்டர் சார், நான் வந்த கார் நின்றுச்சு, எவ்வளோ ஸ்டார்ட் பண்ணாலும் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது சார். நீங்கள் போகிற வழியில் ஹைவேல இறக்கி விட்ருங்க சார் ப்ளீஸ். சரிம்மா வாங்க. எதுக்கு அங்கே போறீங்க? எதனால அந்த இடத்துல நிறைய ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு சொல்லி கலெக்ட் பண்ணிட்டு வர சொல்லியிருக்காங்க சார் நியூஸ்ல போடுறதுக்கு. ஓ சரி சரி. உங்களுக்கு ஏதாவது தெரியுமாங்க சார் அதை பற்றி? நானும் கேள்விப்பட்டிருக்கேன் நிறைய ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு சொல்லி. எனக்கு என்னமோ அங்கே பேய் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். <laughs> சார் பேயெல்லாம் இருக்குன்னு நம்புறீங்களா? கண்டிப்பாக பேயெல்லாம் இருக்குமா. யாரோ சொல்றதை வச்சு தானே சார் நம்ம பேசிட்டு இருக்கோம். நீங்க பார்த்துருக்கீங்களா நேரா? உனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்காமா? ம் நிறைய இருக்குங்க சார். அப்போ நீ கடவுளை பார்த்துருக்கியா நேரில்? இல்லையே, நம்பிக்கை தான். அதே மாதிரி தான் இதுவும். கடவுள் இருக்கிறது எப்படி உண்மையோ அதே மாதிரி பேய்கள் இருக்கிறதும் உண்மைதான். சார் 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 பயப்படாதீங்க, இது மாஸ்க் தான். பயந்துட்டீங்களாங்க சார்? ஆய வச்சுட்டு கம்முன்னு இருக்கணும். லிஃப்ட் கொடுத்தவன்ட்ட போய் இப்படி விளையாண்டா இப்படி தான் பாதி தூரத்துலேயே இறக்கி விட்டு போயிடுவான். இப்போதான் புரியுது, தவளை தன் வாயால கெடும்பாங்களே, அது இதுதான் நாட்டிருக்கு. இந்த கார் நம்பர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. சார் சொல்லுங்க சார். என்னம்மா போயிட்டியா? உன்ட்டதாம்மா சொல்லு. சார் கொஞ்சம் விட்டுருந்தா நானும் நியூஸ் பேப்பர்ல வந்திருப்பேன். என்னாச்சுமா? காலையில ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆச்சு இல்லைங்க சார்? ஆமா, அதுக்கு என்ன இப்போ? சார் அந்த கார்ல தாங்க சார் நான் லிஃப்ட் கேட்டு வந்திருக்கேன். என்னம்மா சொல்ற? கார் யார் டிரைவ் பண்ணிட்டு வந்தா? ஆக்சிடென்ட்ல செத்து போனான்ல அவன் தான் சார். ஐயோ இப்போ எங்க இருக்க? பாதியிலே நான் இறங்கிட்டேன் சார். இரு கார் அனுப்புறேன் சார். இங்க ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு காரணமே பேய்ங்க தான் நினைக்கிறேன். சரிம்மா நான் கார் அனுப்புறேன், சேஃபா வந்து சேரு ஃபர்ஸ்ட். சரிங்க சார் அனுப்புங்க சீக்கிரம், பயமா இருக்கு, திரும்பி இது வந்துட போகுது.